வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் விக்னேஷ் மஹாலில் கொங்கு குடும்ப கலாச்சார விழா மற்றும் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வள்ளிக்கும்மி ஆசிரியர்கள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். உடன் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் ஆர் தேவராஜன் ஐயா, மாநில பொருளாளர் K K C Balu, Salem கிழக்கு மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ், நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் வி எஸ் மாதேஸ்வரன், திருச்சி மாவட்ட தலைவர் முத்துசாமி, ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் ராஜா மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் இருந்தனர். தேனியில் கஞ்சா வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்திருந்த மனுவை சவுக்கு சங்கர் வாபஸ் பெற்றார். கடந்த வாரம் ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் வரத்து குறைவால் சென்னையில் சின்ன வெங்காயத்தின் விலை கிலோ நூறு ரூபாயாக உயர்வு. சிவகங்கை அருகே கொல்லங்குடியில் ரேஷன் அட்டைதாரர்களிடம் இரண்டு ரூபாய் பெற்றுக்கொண்டு ஐம்பது மில்லி லிட்டர் மண்ணெண்ணெய் விநியோகம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேஷன் அட்டைகள் உள்ள கடைக்கு வெறும் முப்பத்தி எட்டு லிட்டர் மண்ணெண்ணெய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டதால் பிரித்து வழங்கப்பட்டதாக தகவல். மருத்துவ காப்பீடு பாலிசிதாரர்கள் சிகிச்சை செலவு கேட்டு விண்ணப்பித்த மூன்று மணி நேரத்தில் செட்டில் செய்ய வேண்டும் என்று காப்பீட்டு நிறுவனங்களுக்கு கண்காணிப்பு ஆணையம் I R D A I உத்தரவு. எவரெஸ்ட் மற்றும் லியோ என்ற இரு நிறுவனங்கள் தயாரிக்கும் காப்பித்தூள் பாதுகாப்பற்றவை என உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் வெளியிட்ட அறிக்கைக்கு காப்பித்தூள் நிறுவனங்கள் திட்டவட்ட மறுப்பு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இலவச தரிசனத்திற்காக பதினெட்டு மணி நேரம் காத்திருந்து ஒரே நாளில் எழுபத்தி மூணாயிரத்து எட்நூத்தி பதினொன்று பக்தர்கள் சாமி தரிசனம். உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் வசூலானதாக தேவஸ்தானம் தகவல். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றால் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கை வெள்ளை மாளிகையின் ஆலோசகர் பதவியில் நியமிக்க பரிசீலனை நடைபெற்று வருவதாக தகவல். செல்போன் பேசியபடி car ஓட்டி கைதான டிடிஎஃப் வாசன் மீது ஜாமீனில் வர முடியாத உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை செலுத்துதல் முன்னூற்றி எட்டு என்ற பிரிவில் வழக்கு பதிவு. டிடிஎஃப் வாசன் மீது ஏற்கனவே ஏழு பிரிவுகளின் கீழ் மதுரை அண்ணாநகர் போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். bike ஓட்டுவதற்கு பத்து ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் விதிகளை மீறி car ஓட்டியதாக கைது. தென்மேற்கு பருவமழை கேரளா பகுதிகளில் இன்று துவங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். மேலும் அடுத்த இரண்டு தினங்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும்.
இன்னும் மூன்று கோப்பைகளை வென்று வெற்றிகரமான ஐபிஎல் அணி என பெயர் எடுக்க வேண்டும். அதற்கான பயணம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது என கொல்கத்தா அணியின் ஆலோசகர் கௌதம் கம்பீர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.